நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட எட்டாவது வார்டு மேட்டுச்சேரி பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு பல தலைமுறைகளாக வசித்து வரும் மக்களுக்கு சாலை, நடைபாதை போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உதகை எச்பிஎஃப் பகுதியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வனத்தின் மைய பகுதியில் மேட்டுச்சேரி பகுதி இருப்பதால் அப்பகுதி கரடுமுரடாகவும் மேடு பள்ளமாகவும் காணப்படுகிறது. மேலும் இந்த பகுதிக்கு நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்று கடந்த நூறு ஆண்டுக்கு மேலாக உதகை நகராட்சி நிர்வாகத்திற்கும் நகர்மன்ற உறுப்பினர் லோயோலா குமாருக்கும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்பொழுது நகர்மன்ற உறுப்பினர் முயற்சியால் அப்பகுதியில் புதிய நடைபாதை அமைக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு நடைபெற்று வரும் பணிகளை நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
நாங்கள் வந்து பட்பயிர் மேட்சேரி எட்டா எட்டாவது வார்டில் இருக்கிறோம். நாங்கள் வந்து அந்த காலத்திலிருந்து அப்பா அம்மா காலத்துலேருந்தே இந்த இடத்துல நாங்கள் வ வாழ்ந்து வரோம். ஆனாலும் யாரும் எங்களுக்கு எந்த வசதியும் செய்யலை. நாங்கள் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே இருக்கிறனால ஒருத்தர் ஒரு வசதியும் செய்யலை. இப்போ வந்து கவுன்சிலர் குமார் அவர் வந்து இந்த இது இந்த வார்டை எடுத்து எல்லா ஃபுட்பாத்து எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்து எல்லாத்துக்கும் திருப்பதியாக செய்கிறாரு. அதனால அவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். அடுத்தது வந்து எங்களுக்கு ஒரு வசதி இல்லை, சமுதாய கூட ஒன்று கட்டி கொடுக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது எங்களுக்கு ரோடு வசதி இல்லை. இங்கிருந்து ஓசிஎஸ் எஸ்எஃப்க்கு போகணும், நாங்கள் நடந்து தான் போகணும் காட்டுக்குள்ளே. அது இப்போ இந்த பிலி கலாட்டா கரடி கலாட்டான்னு அதுவும் எங்களுக்கு வசதி இல்லை. அவர் ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டு கொடுத்துருக்குறாரு, அந்த சோலையிலெல்லாம் போட்டு கொடுத்துக்கிறாரு. இன்னும் ஒரு சமுதாய கூடமும் ஒரு ரோடு வசதியும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கும்படியாக நான் உங்ககிட்ட கேட்குறேன். வணக்கம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.